நடிகர் சியான் விக்ரம் மற்றும் துஷாரா விஜயன் இவங்களோட நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ரன் ஆயிட்டு இருக்க படம் தான் Veera Dheera Sooran. ஸோ இந்த மூவியோட பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் தான் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க, சில மேக்கிங் வீடியோஸ்லாம். இந்த படம் வந்து பயங்கர சூப்பர் ஹிட் ஆகி ஃபேன்ஸ்க்கு மத்தியில் இப்போ ஒரு சியானோட கம்பேக் மூவினே சொல்கிற அளவுக்கு சூப்பராக இருந்தது. இந்த மொமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேன்ஸ் வந்து அவரை மீட் பண்ண மொமெண்ட் தான். இந்த பையனை நிறைய பார்த்துருப்பீங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்திருந்தாரு, சியான் விக்ரம் ஒரு தடவையாவது பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ மதுரைக்கு போயிருந்தப்ப இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இன்வைட் பண்ணி சியான் வந்து நேர்லேயே அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கார் பார்க்க வச்சு. ஸோ அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸை பார்க்குறோம். அவங்க வந்து பயங்கர ஃபேன்ஸ் போல் இந்த பசங்கெல்லாம். அவரை நேரில் பார்த்து அந்த ஹாப்பி மூமெண்ட் வந்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சியான் விக்ரமோட இத்தனை வருஷம் ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த படம் ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் அவருக்கு கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். எஸ் ஜே சூர்யா, துஷாரா இவங்க எல்லாருமே அவங்களோட சூப்பரான நடிப்பை வந்து இந்த படத்தில் வெளியிட்டிருக்காங்க. நிறைய இதில் பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லியிருந்தாங்க டீம் எல்லாரும் பதினாறு நிமிஷத்துக்கிட்ட ஒரு சிங்கிள் ஷாட்டை வந்து ஒரு பயங்கரமான இது எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விக்ரம் ஒரு இன்டர்வியூவில் கூட பதிவு பண்ணியிருந்தார். சிங்கிள் ஷாட்டில் அதை எடுக்கிறது ரொம்பவே சாத்தியமான விஷயம் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் அருண்குமார் அதை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லி அதை வந்து எடுத்திருந்தார். ஏன்னா ஒரு ஒரு ஷாட்டாக வந்து இருக்கும், கார் கவிழ்ந்து விழுறது, பாம்பு பிளாஸ்ட் ஆகுறது, வேறு ஒரு சீன் இந்த சீன் சொல்லி ரெண்டையும் ஒரே டைமில் காட்டுற மாதிரியான சீன்லாம் வந்திருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஷாட்டை எடுத்திருக்கோம். இதை வந்து சொன்னால் தான் மக்களுக்கு வந்து தெரிய வரும், அதனால தான் நாங்கள் வந்து இது பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக இந்த மூவி பார்த்து எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் பார்க்கும்போது சியான் விக்ரமா அவ்வளோ பாராட்டி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஆக்ஷன் க்ரைம் த்ரில்லர் படம் தான். துஷாரா வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன், ராயன் போன்ற மூவிலும் சார்பட்டா பரம்பரை இதெல்லாம் சூப்பராக அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் லீடாக வந்து சியான் விக்ரம் கூட சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல மூவிஸ்லாம் எடுத்து நல்ல ஹிட்டாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த படத்தில் மெயின் ஃபீமேல் லீடாக நடிச்சதில் ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க துஷாரா. நடிகர் சியான் விக்ரமோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த மூவி நீங்கள் பார்த்துட்டீங்களா, இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தஞ்சு கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கோடி தாண்டி இப்போ வந்து சூப்பராக இன்னும் ரன் ஆகிட்டு இருக்கு. சியான் விக்ரமோட கம்பேக் மூவின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.